Football is actually a path of success கூட சொல்லலாம். ஐயாயிரம் பேர் தேடுறதுக்கு நாங்கள் பத்தாயிரம் வழி செலவழிச்சோம், போஸ்டர் எல்லாம் போட்டு. பத்து வழி டிக்கெட் வாங்கி கொடுக்கறதுக்கு வர மாட்டாங்க. ஆனால் அந்த சாதனை வந்தோன்னே எங்கள் சாதனை நம்ம சாதனைன்னு சொல்கிறாங்க. அது சாதனை இல்லைங்க.
சமூகத்துக்கான ஒரு நிகழ்ச்சி தானே. அப்ப நீங்க வந்து மித்ரா கிட்ட வந்து ஃபண்டை வாங்கியிருக்கலாம், இதை தொடர்ந்து செய்திருக்கலாமே, ஏன் பண்ணல அதை?
இது எம்ஐசியாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். ஏன் இன்னைக்கு இன்னைக்குள்ள தலைமுகம் எடுத்து அவங்க செய்ய வேண்டியது தானே.
நேயர்களுக்கு நெத்தியடி வணக்கம். இன்று மலேசிய இந்தியர்களை கால்பந்து துறையில் மேம்படுத்த வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் தொடங்கப்பட்ட மீஃபா அதனுடைய பாதையில் தொடர்ந்து பயணிக்கின்றதா? மீஃபா எதிர்நோக்கும் சவால்கள் என்ன? இந்த நாட்டில் இந்திய இளைஞர்களை கால்பந்து விளையாட்டாளர்களாக உருவாக்க வேண்டும் என்ற மீஃபாவின் கனவிற்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அரசு சாரா இயக்கங்கள் எவ்வளவு பெரிய உதவிகளை புரியுறாங்க, இல்ல செய்யறாங்களா, இல்ல கண்டுக்கிறதே இல்லையா அப்படின்றத பத்தி தான் இன்றைய நெத்தியடியில் நாம் பேசவிருக்கின்றோம். நம்மோடு இணைகின்றார் மீஃபாவின் தற்போதைய தலைவர் அன்பானந்தம். வணக்கம்,
வணக்கம் தயாளன், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரியே அப்படியே அதே லுக்கில் இருக்கீங்க.
என்ன செய்யறது, பந்திராடுற பிள்ளைங்களை பார்த்துக்கணுமா, நம்மளும் கொஞ்சமாச்சும் பந்திராடணுமே, அதுதானே வேலை.
அதனால மீஃபாவை பொறுத்த வரைக்கும் நான் முதலே இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான் ஒரு பெரிய இலக்கு, கனவு, மலேசிய அணியில் வந்து இந்தியர்கள் இருக்கணும், ஒவ்வொரு குழுலையும் இருக்கணுன்றதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான்.
சொல்லுங்க.
மாணவர்கள் மத்தியில விளையாட்டை விதைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்த இயக்கம் இது. மீஃபாவை பொறுத்தவரை உங்களுக்கும் மீஃபாவுக்கும் உள்ள தொடர்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நம்ம
நான் மீஃபாவில் எப்படி இன்வால்வ் பண்ணேன்னு சொன்னீங்கன்னா, ஒரு வகையில் வந்து இன்னும் சமுதாயத்துக்கு பந்திராடுற விஷயத்தில் என்ன சொன்னேன், நான் வந்து ஒரு ஃபுட்பால் ஃபேமிலி ஃபெர்டிலிட்டின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பிரதர் கே குணாலன் Malaysia விளையாண்டவர், அது தவிர இன்னொரு பிரதர் பந்துராடு, நானும் பந்துராடுவேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு பற்று மாதிரி வச்சுங்களேன். அப்போ சின்னதாக செய்வோம் பெருசாக செய்யணும்னா எப்படின்னா சொன்னால் ஒரு ஒரு வெஹிக்கல் தேடணும். அதை மீஃபாவில் வந்து நான் இன்வால்வ் பண்ணேன் அந்த காலத்தில். அப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் சாம்பியன் ஆகணும்னு ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. Malaysia வில் இதை பற்றி தான் பேசுவாங்க, Tamizhan club first Tamilan club F A cup எடுத்துட்டாங்க. அது ஒரு ஊக்கமாக இருந்துச்சு. அதுக்கு அங்கிட்டு நம்மளுக்கு மீஃபா ரெண்டாவது லெவல் வந்து பிரீமியர் லீக் போனோம். அங்கேயும் ஒரு ப்ரொமோஷன் கிடச்சி. அப்புறம் சூப்பர் லீக் போனோம். சூப்பர் லீக் போனோடனே ரேஸ் பேஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கிளப்போட சுச்சுவேஷனை பார்த்து அந்த டைமில் பிஜே சிட்டி கொடுத்தோம். ஆனால் இதெல்லாம் ஏன் நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொன்னீங்கன்னா கையில் காசு இல்லையே. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு புகழ் வரும்போது அந்த புகழெல்லாம் வந்து நாங்கள் காசு அவங்க அவங்கள்ட்ட பிச்சை கேட்குற நிலமை வரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு எங்களுக்கு.
இல்ல, ஒரு கால்பந்து அணி என்பது வந்து அதோட வர்த்தகம் என்பது ஒரு பெரிய லெவல் வர்த்தகம் தானே அது.
Malaysia வில் வந்து அப்படி இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அதுவும் நம்ம வந்து ஒரு இந்தியர் கிளப்பாக இருக்கிற வசி இந்திய சமுதாயம் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் வந்து அப்படி ஒன்றும் அள்ளி கொடுக்கறது இல்லை. ஏதோ ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க சின்ன லெவலில். பெரிய லெவலில் நாங்கள் தான் தேடணும் காசு.
அதை நம்ம அவங்கள்ட்ட சொல்லணும், சொல்லி அவங்களுக்கு விளக்க வைக்கணும். அப்போ கடைசியாக ஒரு கேள்வி கேட்பாங்க, பந்திராண்டா என்ன கிடைக்கும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு. அப்போ அது அப்படியே சப்புன்னு ஆயிரும். இதை நாங்கள் எப்பயாச்சும் என்னாச்சும் செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் அந்த மூமெண்ட் வந்துருச்சு எங்களுக்கு, இதுக்கு மேலே எங்களால் செய்ய முடியாதுன்னு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஃபிஃப்டீன் மில்லியனுக்கு மேலே தேவைப்படும் ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு.
அதை நாங்கள் மீஃபானா வெறும் மெயின் டீம் மட்டும் இல்லை, பதினெட்டு இருபத்தி ஒரு வயசு பதினெட்டு இது மாதிரி மூணு கிளப்பை மேனேஜ் பண்ணோம், ட்ராவல் பண்ணோம், எல்லாத்துக்கும் ஹோட்டல் கொடுக்கணும், பையன்களுக்கு சேலரி கொடுக்கணும், இதெல்லாம் பெரிய இது. அப்போ இந்த தலைமைகள் என் கைக்கு வந்தோடனே நான் கொஞ்சம் மாற்றம் பார்த்தேன்.
ம்.
எல்லா ஸ்டேட்லேயும் பையனுங்க பந்துடாடுறதுக்கு தான் இப்போ இல்லாமல் போச்சு. அதை உருவாக்குவோமே, அதை எப்படி உருவாக்குறது சொன்னால் நம்ம கீழே ஆரம்பிப்ப போகணும்.
ம்.
தமிழ் ஸ்கூலுக்கு போயிட்டேன் நான் திருப்பி.
ம். எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே போயிட்டீங்க.
இந்த தமிழ் ஸ்கூல் திருப்பி தமிழ் ஸ்கூலுக்கே போயாச்சு. இப்போ இந்த தமிழ் ஸ்கூல் போய் இது மூணாவது வருஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மொதல் வருஷத்தில் நானூறு பிள்ளைங்க ஆண்டுச்சு, ரெண்டாவது வருஷத்தில் எழுநூற்றி அறுபது பிள்ளைங்க ஆண்டுச்சு, இந்த வருஷத்தில் ஆயிரம் பிள்ளைங்க ஆடுறதுக்கு வாய்ப்பு வந்துடுச்சு. ஆனால் ஒரு உதவியும் இல்லை, நம்மளே தான் திருப்பி கேட்கணும், நம்மளே தான் பேசணும். இதில் என்ன நான் அடிக்கடி சொல்லுவேன்னு சொன்னால், இந்த பந்திராட்டு வந்து எங்களோட பொறுப்புன்னு சொல்கிறதோட வெளியில் மக்களை மேனேஜ் பண்ணுறவங்களோட பொறுப்பு. நாங்கள் அதை நல்ல நிர்வாகம் பண்ணுமா, அது நாங்கள் செய்கிறோம்.
ம். இப்ப அதை தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். இது வந்து எல்லாத்தோடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு எஃப்எம் கிட்ட வெற்றியாளராக வந்த பிறகு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது மீஃபா மேல. இவங்க வந்து இதற்கு பேர வந்து பெரிய சாதனை படைக்க போறாங்க, பெரிய அணிகளை நீங்க ஒரு முறை வந்து ஜேடிடி அணியை கூட வீழ்த்தி பெரிய பெரிய அதிர்ச்சியெல்லாம் எங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தீங்க. இப்படி ஒரு நம்பிக்கையை விதைச்சிட்டு திடீர்னு நாங்க இல்லை அப்படின்னு சொல்றது வந்து இது இந்திய சமுதாயத்தை ஏமாத்துறதுக்கு தானே சமம் அது.
அப்படிதான் நினைக்கிறாங்க. அதே இந்திய சமுதாயம் நாங்கள் ஆடும் போது ஒரு பத்து வெள்ளி டிக்கெட்டாக இருபது வெள்ளி டிக்கெட் வாங்கிட்டு வந்து எவ்வளோ பேர் ஸ்டேடியமில் உட்காந்தாங்க? ஸ்டேடியமில் ஐம்பது ஐம்பதாயிரம் பேர், அறுபதாயிரம் பேர், சில சில ஸ்டேடியமில் எயிட்டி தௌசண்ட் ஸ்டே நம்ம ஸ்லே ஸ்லாங்கோ இது என்னது ஷாலாம் ஸ்டேடியமில் விளையாடும் போது ஐயாயிரம் பேர் தேடுறதுக்கு நாங்கள் பத்தாயிரம் வழி செலவழிச்சோம், போஸ்டர் எல்லாம் போட்டு. பத்து வழி டிக்கெட் வாங்கி கொடுக்கறதுக்கு வர மாட்டாங்க. ஆனால் அந்த சாதனை வந்தோன்னே எங்கள் சாதனை நம்ம சாதனைன்னு சொல்கிறாங்க. அது சாதனை இல்லைங்க.
ம்.
சாதனை வந்து ஒவ்வொரு மக்களும் நம்ம கூட சேர்ந்து இதுக்கு என்னாச்சும் நம்ம செய்யணும்னு முன்னுக்கு வந்தாங்களோ அதுதான் சாதனை.
இன்னைக்கு Malaysia வை எடுத்துக்கிட்டா எல்லாருமே பிரீமியர் லீக் பாக்குறாங்க. லிவர்பூல் சப்போர்ட்டரா இருக்காங்க, மான்செஸ்டர் சப்போர்ட்டரா இருக்காங்க, சிட்டி சப்போர்ட்டரா இருக்காங்க. அங்கேருந்து கிளம்பி மான்செஸ்டர் யுனைடெட் இங்க வரும்போது ஒரு லட்சம் பேர் நிறைஞ்சு நிக்கிறாங்க. அதுல இந்தியர்களுடைய விழுக்காடும் மிகப்பெரிய அளவில் இருக்கு. ஏன் அதை மீஃபா பக்கத்து திருப்ப முடியல, கொண்டு வர முடியல?
பற்றுங்க, இதுதான் பற்று. இந்த பற்று வந்து நம்ம சொல்லி நீங்களும் நானும் பேசி இந்த பற்றை உருவாக்கணும் இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு பற்று இருக்கணும். அவ்வளோ பெரிய கிளப்பில் இங்கேருந்து காசு கொடுத்து ஒரு கேமை போய் பார்க்கணும்னு சொன்னால் லண்டனில் பதினஞ்சாயிரம் வெள்ளி வரும். நான் என்ன சொல்கிறேன், பதினஞ்சாயிரம் வெள்ளியாக கொடுக்க சொல்கிறேன், ஒரு பத்து வெள்ளி பதினஞ்சு வெள்ளி டிக்கெட் வாங்கி வந்து பாருங்களேன் நம்ம கேமை. ஒரு பிள்ளைங்க விளையாடுதுங்க, நம்ம தமிழ் ஸ்கூல் பிள்ளைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழு ஸ்டேட்டில் செஞ்சுட்டேன் நான். இன்னும் ஒரு மூணு ஸ்டேட் இருக்குது. இது முடிஞ்சோடனே நேஷ்னல் ஈவெண்ட் வரும். நேஷ்னல் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. யார் இருக்கா? பேரண்ட்ஸ் தான் இருக்காங்க. இந்த பேரண்ட்ஸ் கூட நாங்கள் தான் சொல்கிறோம், நீங்கள் தான் அம்பசடர் ஆகுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு, நாங்கள் அம்பசடர் ஆகக்கூடாது, நாங்கள் வழியை ஒண்டி தான் காமிக்க முடியும்னு. இதுதான் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது இந்த நாட்டில். ஸோ இதை வந்து முக்கியத்துவமாக கொடுத்து யார் யார் இந்த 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 மீஃபான்னு ஒரு பிராண்ட் அழியக்கூடாதுன்னு நினச்சாங்களா அவங்க வெளியே வரணும். வந்து இந்த மாதிரி ஓகே, நாங்கள் ஒவ்வொரு காசும் ஒவ்வொரு செலவுக்கும் நான் வந்து கணக்கு காமிக்கிறேங்க. இன்டர்னல் ஆடிட்டர், எக்ஸ்டர்னல் ஆடிட்டர் வேற வச்சிருக்கேன். How can it go wrong? Mismanage fund இது வரைக்கும் இருந்ததே இல்லை எனக்கு தெரிஞ்சு. நான் வந்து ஏழு வருஷமா இருக்கேன், மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணல. ஒரு வாட்டி ஒரு கேள்வி கேட்டால் ஃபைல் எடுத்துட்டு நான் பார்லிமெண்ட்டுக்கு போன ஆளுங்க. ஒரு வாட்டி ஒரு கேள்வி வந்துச்சு, இந்த மாதிரி மிஸ்மேனேஜ் பண்ணிட்டாங்க, நான் ஃபைல் எடுத்துட்டு பார்லிமெண்ட்டுக்கு போனேன். போய் கேட்டேன் எங்கே மிஸ்மேனேஜ்மெண்ட் கொடுங்கன்னு. அந்த டைம்ல ஒரு ஐம்பத்தி நாலு நிர்வாகம் வந்து ஒரு மாசத்துக்கு ஆயிரம் வழி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்குனதுலேருந்து இப்போ யாரும் கொடுக்கறதுக்கு கூட பயப்படுறாங்க. காமிச்சு முடிஞ்சா நல்லா சும்மா இல்லை, நாங்கள் சும்மா தான் கேள்வி கேட்டோம், சும்மா பேசுறதுக்காக நாங்கள் சும்மா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நான்லாம் ஒரு பிஸ்னஸ் மேனு, இதெல்லாம் சும்மா செஞ்சுட்டு இருக்கேன், அதுக்குன்னு எங்களையும் சும்மா செய்ய விளையாடுறாங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார்.
இல்ல, மலேசிய கால்பந்து துறையை பொறுத்த வரைக்கும் சில அணிகள் மட்டுமே அந்த கால்பந்தை வந்துட்டு தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இளைய அணிகளுக்கு, அது வளர்ந்து வரும் கால்பந்து அணிகளுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு அப்படின்ட்டாங்களா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு தான் வந்து நாங்கள் எங்களோட நிர்வாகத்தில் ஸ்டேட் அஃபிலேஷனை வந்து கிளப்ஸை இன்க்ளூட் பண்ண சொல்கிறோம். கிளப்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க வந்து கோல்டன் ஏஜ்லேருந்து விளையாடுவாங்க. Eight years old, ten years old, twelve years old, fourteen years old, sixteen years old. இந்த கிளப் எல்லாத்தையும் நாங்கள் வந்து எங்களோட அசோசியேஷனில் சொல்லிட்டோம், நீங்கள் எல்லாத்தையும் இன்வால்வ் பண்ணுங்க. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அண்டர் டுவெல் செய்கிறோன்னா இது முடிஞ்சோடனே அண்டர் ஃபோர்டீன் செய்வோம். அண்டர் ஃபோர்டீன் இப்போ மலாக்காவில் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மூணு நான் இந்தியன்ஸ் கூட உள்ளுக்கு எடுத்து வருவோம். ஏன் எடுத்துகிட்டு வரோம்னு சொன்னால் we want them to see the standard of the football. இப்போ அண்டர் சிக்ஸ்டீன் செய்ய போகிறோம் ஜொஹோரில். இது வந்து பத்தாம் மாதம் செய்கிறோம். இந்த அண்டர் டுவெல் வந்து இது மூணாவது வருஷம். இந்த அண்டர் டுவெல் ஏன் நாங்கள் செய்கிறோம்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு திறமையான பையன்கள் ஆடுற பையன்களை விட்டுறக்கூடாது. இவங்களை எடுத்து நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும் அவங்களுக்கு. இதுதான் வந்து இந்த வகையில் வந்து நான் மாசா யூனிவர்சிட்டிக்கு நன்றி கடன் சொல்லணும். ஏன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்கள இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் லீவ் வரும்போது எங்கள் ஸ்கூலில் ஒரு அஞ்சு நாள் பாய்ச்சிங்க. இந்த பையனுங்க வந்து மீஃபாவை ரீபிராண்ட் வர பண்ணோம், மீஃபா ஸ்கூல் ஆஃப் லைஃப்னு. ஏன்னா எஜுகேஷனும் ஃபுட்பாலும் ஒன்றா வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு எடுகேஷன் என்வாயர்மெண்ட்டை காமிக்கிறோம். அந்த எடுகேஷன் என்வாயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கோச்சு, திறமையான கோச்சு, நல்ல பரித்துணர், அதை தவிர ஃபெசிலிட்டிஸு, சாப்பாடு, அவங்களுக்கு வாங் தங்குற இடம், இதெல்லாம் கொடுத்து அஞ்சு நாள் அவங்கள உருவாக்குறோம். இந்த மாதிரி கூட செய்யணும்னா ஒவ்வொரு வாட்டியும் செய்யும்போது அறுபது எழுபதாயிரம் வழி இது தேவைப்படுது. இதெல்லாம் எங்கே போய் காசு தேர? ஒரு வாட்டி செஞ்சோம், பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஏன் நீங்கள் ஒரு வாட்டியோட செஞ்சு முடிச்சிங்கன்னு. யார் காசு கொடுத்தா எங்களுக்கு? இதுதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, காசு யாரு கொடுத்தா யாரு கொடுத்தான்னு நம்ம வந்து கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா? நமக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு, மித்ரான்ற ஒரு அமைப்பு இருக்கு. நான் இவ்வளோ மாணவர்கள், அதாவது தமிழ் பள்ளி சார்ந்த மாணவர்கள் சமூகம் சார்ந்து வராங்க, சமூகத்துக்கான ஒரு நிகழ்ச்சி தானே. அப்ப நீங்க வந்து மித்ரா கிட்ட வந்து ஃபண்டை வாங்கியிருக்கலாம், இதை தொடர்ந்து செய்திருக்கலாமே, ஏன் பண்ணல அதை?
மூணு வருஷமா விடாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. கொடுத்தல் பேசினாலும் அதை வந்து ஒரு முக்கியத்துவமாக பார்க்க மாட்டாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸா, தமிழ் ஸ்கூலா, ஆக்சுவலி டிரான்ஸ்ஃபர்மேஷனை என்னன்னு விளங்குற விளக்க வைக்கணும்.
ம்.
மொதல் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு வருஷத்தில் நடக்காது, ரெண்டு வருஷத்தில் நடக்காது.
ம்.
எங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னன்னா, பத்து வயசு பையன் வந்து பதினேழு வயசுல அவன் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பந்துடாடுற பையனுங்க தமிழனுங்க குறையிறாங்களோ அதை நாங்கள் ஃபீடர் மாதிரி கொடுக்குறோம்.
ம். ம்.
அதுக்கு தான் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நாங்கள் காசு கேட்குறோம்.
ம்.
நாங்கள் நான் ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஐம்பதாயிரம் வெள்ளி கொடுத்துட்டு ஒவ்வொரு நேஷனல் பாடிக்கு, நாங்கள் நேஷனல் பாடி எங்களுக்கு ஒரு ஒன் மில்லியன் கொடுத்தா நாங்கள் எல்லாம் டோர்னமெண்ட் செஞ்சு ரிசால்வை ஓரியன்ட் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
பாருங்கள் எத்தனை பையனுங்க இதில் சம்பாதிக்க முடியாதுன்னு ஒரு வசதி இல்லவே இல்லை. பந்திராட்டில் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, கோச்சஸ் இருக்குது, ரெஃபரி இருக்குது, ஃபுட்பாலர்ஸ் விளாடலாம்.
ம்.
ஃபுட்பாலர்ஸ்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு வருஷத்தில் வச்சதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பையனுங்க ஜேடிடிக்கு போயிட்டானுங்க, பன்னெண்டு வயசு பையனுங்க.
ம். இப்ப ம்.
நம்ம செஞ்ச இப்போ ரெண்டு பையனுங்க உள்ளுக்கு போயிட்டாங்க மீபாலேருந்து தமிழ் ஸ்கூல் ப்ரோக்ராமில்.
மீஃபாலேருந்து. ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூஸ் பண்ண ஸ்லாங்கோவுக்கு போவானுங்க, கேலுக்கு போவானுங்க, பினாங்கு போவானுங்க.
ம்.
அந்த மாதிரி போயிட்டே இருந்தாங்களா ஸ்டேட் லெவலில் அவங்களுக்கு பிரேக் ஈவன் வந்து பதினேழு வயசில்.
ம். ம். ம்.
நம்ம இந்த பையனுங்க வேற வேற வகையாக எங்கேயோ போகக்கூடாதுன்னு சொன்னால் பந்திராட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னால் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நம்ம ஈவெண்ட் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
சரி, ஏன் கிடைக்கல உங்களுக்கு? கேட்டிங்களா? இவ்வளவு விஷயம் பண்றோமே, ஏன் கிடைக்கல?
கேட்டோம், இன்னும் சொல்லாமல் இருக்காங்க பதில்.
ஆ. மூணு வருஷமாவா?
அதான் எனக்கு தெரியல.
ம்.
மூணு வருஷமா இதே கதை தான்.
ம்.
கடைசியாக பார்க்கும்போது கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, ஒன்றுமே கிடைக்கலையே.
ம். சரி, எப்ப உங்களுக்கு வந்து மித்ரா, அதாவது சிடிக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஃபண்டு கிடைச்சிருக்கா?
சிடி கிளைக்கில் கிடச்சிச்சு.
ம்.
அவர் ப்ரொஃபஸர் ராஜேந்திரன் இருக்கும்போது ரெண்டு வாட்டி நம்மளுக்கு ஃபண்ட் கிடச்சிச்சு.
ம்.
அந்த ரெண்டு ஃபண்டை வச்சு தான் நாங்கள் மீஃபா பியாண்ட் ப்ரோக்ராம் செஞ்சு முப்பத்தி ஆறு கிளாப்பு, ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க பந்துறானாங்க, நூறு கோச்சஸ்ஸு, எழுபத்தஞ்சி ரெஃப்ரீஸு, அதை தவிர அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஒரு அறுபது எழுபது அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், இதெல்லாம் ஒரு கான்சிஸ்டனாக செஞ்சோம்.
ம். ம். ம்.
அந்த ரெண்டாவது வாட்டி வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஓவர் தௌசண்ட் கொடுத்தாங்க, அதுக்கும் செஞ்சோம் ப்ரோக்ராமு.
ம்.
ஆனால் அதே டைமில் நம்ம சொன்ன மாதிரி ஏர்லியாக நம்ம ப்ரீமியர் லீக் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் ப்ரீமியர் லீக்கில் இருந்துச்சு.
ம்.
அப்போ கிராஸ் ரூட் அவ்வளோ இல்லை. இந்த ப்ரீமியர்ஷிப்பை எடுத்து நம்ம பிஜேசிட்டி கொடுக்கும் போது அதுக்கு அங்கிட்டு நம்ம வந்து மீஃபாவை பார்க்கணுமே, ஏன்னா பையனுங்க பந்து விளையாட மாட்டானுங்கன்னு சொல்லி நம்ம கிராஸ் ரூட்டுக்கு போகணும்.
ம்.
கிராஸ் ரூட்டில் போனோம்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து தெரியல ஆளுக்கு நம்மள அப்படின்னு ஒரு ஒரு ஏமாற்றம் மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏமாற்றம்லாம் ஒன்றும் சொல்ல, ஒன்றுமே ஒரு ஏமாற்றமும் இல்லை.
ம்.
பண வசதி வந்துச்சுன்னா எங்களை நீங்கள் இன்னும் நல்லா பார்க்கலாம்.
ம். ம்.
இது மூலியமாக பிள்ளைங்களும் நல்லா வளர்ச்சி பார்க்கலாம். ஸ்போர்ட்ஸுன்னு வந்தால் நீங்கள் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், football is actually a path of success கூட சொல்லலாம்.
ஒருவேளை மீஃபா வந்து அண்டர் எம்ஐசி, எம்ஐசியோடைய கிளை நிறுவனம் தான் மீஃபா அப்படின்ற சிந்தனை இருக்கிறதுனால தான் மித்ரா உங்களுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டாங்களா?
இது வந்து ஒரு ஒரு வெரி ஷேலோ மைண்டட் திங்கிங் என்கிட்ட கேட்டிங்கன்னா.
ம். ம்.
அது மீஃபாவாக இருக்கலாம், எந்த பாடியாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
நம்ம செய்யறது யாரு? நான் ஒரு பொலிட்டிஷியன் இல்லைங்க, நான் ஒரு பிஸ்னஸ்மேன். செய்யறது யாரு? யாருக்காக இது நடக்குது? நம்ம பிள்ளைங்களுக்கு தானே நடக்குது, இது நம்ம பிள்ளைங்களுக்கு அனுபவிக்கிற தொகை தானே அங்கே இருக்கு அப்படின்னு நினச்சி அவங்க செஞ்சாங்கன்னா அது வேற மாதிரி. அப்படி அவங்க பாலிட்டிக்கலாக பார்த்தாங்கன்னு சொன்னால் ஆக்சுவலி இன்னைக்குன்னு இல்லை, ஒரு பத்து மீஃபா செஞ்சாங்கன்னா நம்ம குப்பைக்கு தான் போயிடும்.
ம். இந்த இந்த விமர்சனம் உங்க காதுல வந்திருக்கும்ல?
ஓ, ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாங்க.
ம்.
போன வாட்டி வந்து நினைக்கிறேன் டத்தோ டி மோகனான்னு கூட கேட்பாங்க.
ம்.
ஆமாம், அவர் இருந்தார். அவர் டைமில் அவர் ஒரு தலைவருங்க.
ம்.
அது எடுத்து நான் ரெண்டாவது தலைமுகம் போயிட்டேன்.
ம்.
எனக்கு இன்னொரு ரீஇன்ஸ்டேட்மெண்ட், that means ஒரு தலைவர் வந்து ரெண்டு டேர்ம் இருக்கலாம், நான் ரெண்டாவது டேர்மில் இருக்கேன் பாருங்க.
ம். ம். ம்.
ரெண்டாவது டேர்மில் இருந்து இன்னுமா உங்களால் பார்க்க முடியல.
ம்.
சும்மா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சி கேட்கறதோட அது எப்படி செய்கிறாங்க, அதை எப்படி இது
ம். ம்.
முறையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை பார்க்கணும்.
ம்.
பாலிட்டிக்கல் ஏன் சரி ஆமாம் இது எம்ஐசியாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஏன் இன்னைக்கு இன்னைக்குள்ள தலைமுகம் எடுத்து அவங்க செய்ய வேண்டியது தானே, அந்த பேர் அவங்களுக்கு தானே வரும்.
ம். ம். ம்.
ஏங்க அப்படி திங்க் பண்ண மாட்டுறாங்க? கடைசியில் அதை அனுபவிக்கிறது வந்து யார்?
ம்.
நம்ம பிள்ளைங்க தானே. அப்படின்னு ஏன் திங்க் பண்ண மாட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல.
சரி, இப்போ டத்தோ டி மோகன் பற்றி பேசாமல் மீஃபாவை வந்து நம்ம கடக்க முடியாது. ஏன்னா மீஃபாவுக்கு இவ்வளோ பெரிய அடையாளத்தை கொடுத்ததில் டத்தோ டி மோகனுடைய பங்கு மிகப்பெரிய அளப்பரியது, நிறைய பண்ணியிருக்காரு. பட் இப்போ அவர் இல்லாமல் போனால் கூட அந்த மீஃபாவுடைய அந்த செயல் திட்டங்கள்லாம் நீங்கள் முன்னெடுத்தாலும் மோகனுடைய பேர் இன்னமும் வந்து அதே இடத்துல நிலை பெற்றிருக்கு. மீஃபானா அவர் தான் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதே நேரத்தில் அவரோட பேர் அடிப்படுறதுனால நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து எம்ஐசியோடைய கிளை நிறுவனம் அப்படின்ற இது இதெல்லாம் மீஃபாவுக்கு பெரிய பலவீனமா இல்லையா? நீங்கள் பார்க்கலையா அதை?
எனக்கு எனக்கு தெரியல அதை எப்படி பார்க்குறாங்கன்னு.
ம்.
ஆமாங்க, அந்த டைமில் வந்து அவங்க இருந்தாங்க ஆட்சியில், அவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு வேற யாரோ வந்துட்டாங்க ஆட்சியில், அவங்க செய்ய வேண்டியதானேங்க. அதுதானே கதை.
ம்.
ஏன்னா அந்த டைமில் உள்ள நிர்வாகம் அவரு நிர்வாகம், இந்த டைமில் ஒரு நிர்வாகம் என் நிர்வாகம்.
நீங்க போய் பார்த்தீங்களா தலைவர்கள்லாம் போய் பார்த்தீங்க?
நான் பார்த்தேன், நான் போய் தலைவருங்களை பார்த்தேன், நான் பேசினேன், சொன்னேன், பார்லிமெண்ட்டுக்கு போனேன், பார்த்தேன், சொன்னேன், ஆ செய்யலாம் பார்க்குறேன், நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி அப்ளையும் பண்ணோம்.
ம். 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 ம்.
என்கிட்ட வேணுமா மூணு வருஷம் அப்ளை பண்ண ப்ராசஸும் இருக்குது என்கிட்ட.
ம். ம்.
இது வரைக்கும் நீ ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டதில்லை, என்ன நடக்குதுன்னு கேட்டதில்லை, இதுக்கு எப்படி வழி பார்க்க.
ம். ம்.
நான் பேசும் போதெல்லாம் நான் ஒரே ஒன்று தான் பேசுவேன் அவங்கள்ட்ட, இது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோக்ராமு, இது ஒன்றும் ஃபுட்பாலாக பார்க்காதீங்க.
ம்.
இந்த பிள்ளைங்க வேறு வழிக்கு போகிறாங்கன்னா பன்னெண்டு வயசு தமிழ் ஸ்கூல் முடிஞ்சோன்னு அவங்க எங்கே போவாங்க?
ம். ம்.
ஸ்கூலாக மனுங்க அங்கே போயிடுவாங்க. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ம்.
அந்த பிரச்சனையை நிப்பாட்டணும்னு சொன்னால் இது வந்து தொடர்ந்து போகணும்.
ம்.
அதுக்கு தான் பன்னெண்டு வயசு முடிஞ்சோடனே கிளப்ஸ்க்கு ஆடுவாங்க, கிளப்ஸ் முடிஞ்சோடனே ஸ்டேட்க்கு ஆடணும்.
ம்.
இந்த ப்ரோக்ராமை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம்னு சொன்னால் அவங்க அது அதுக்கு தகுந்த வழிபாடு நம்ம சொல்லிக் கொடுக்கணுமா அவங்களுக்கு.
இல்லை, இப்போ நான் வந்து அப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட நான் வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து மீஃபா செய்துட்டு வருது, தலைவர்கள் வந்து அதுக்கு எந்த ஒரு முன்னுரிமையும் கொடுக்கல. இப்போ வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க கூட தெரியும், ஃபுட்பாலில் என்ன இருக்குங்க, பையனுக்கு நாலு பேர் பதினோரு பேர் சேர்ந்து விளாட போறானுங்க, அதனால ஒரு பெரிய மாற்றம் வந்துருமா அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு தெரியும் அதனால என்னென்ன இருக்குன்னு. நீங்களே சொல்லுங்க. இப்போ நான் ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஆகிறேன், இல்லை ஃபுட்பால் துறை சார்ந்து வரேன், எனக்கு என்ன பொருளாதாரத்தை என்ன எந்த அளவுக்கு என்னால் மேம்படுத்திக்க முடியும், என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு கால்பந்துல?
ரிசர்ச் பண்ணணுங்க, நல்லா ரிசர்ச் பண்ணணும். It's a billion dollar industry. It's not million, it's a billion dollar industry. இந்த பில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரியில் Malaysia வில் நீங்கள் வந்து என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா பந்து ஆடுறவங்க மட்டும் சாதனை பண்ணல, பந்துராட்டை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க.
ம்.
ஏஎஃப்சி ஜெனரல் செக்ரட்டரி வந்து லேட் டத்தோ பீட்டர் வேலப்பன், அவர் வந்து நாற்பத்தெட்டு கண்ட்ரி அவர் கீழே இருந்துச்சு.
ம்.
அவர் வந்து சீலாவ் தமிழ் ஸ்கூலில் படித்தவர். எப்படிங்க அவர் வந்து ஃபார்ட்டி எயிட் கண்ட்ரீஸை மேனேஜ் பண்ணார்? அதை தவிர இன்னொரு Tamil school head master Dato Paul Moni F A M general செக்ரட்டரியாக இருந்தார்.
ம்.
எப்படிங்க அவர் எஃப்ஏஎம் செக்ரட்டரியாக இருந்தார்? அவரும் தமிழ் ஸ்கூல் படித்து வந்தவர் தான், தமிழ் பேசுகிறவர் தான். மீஃபாவை உருவாக்குங்கன்னு சொல்லி சொன்னவர் அவர்.
ம்.
அப்படி இருக்கும்போது ரொம்ப சத்யநாதன், ஸ்பாட் லேட் சத்யநாதன், அவர் வந்து கோச்சஸ் பிரசிடெண்டாக இருந்தார்.
சத்யநாதன். ம். ம்.
அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா no way they can stop us if we have the right to go. நம்ம பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் முக்கியம். சேலரின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குணாலன் வந்து ஜேடிடிக்கு விளாண்டாரு.
ஜேடிடி.
I think ஒப்பனாக சொன்னால் ஹண்ட்ரட் தௌசண்ட் குறைஞ்சி சேலரியில் ஒரு மாதத்துக்கு ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் ஒரு சிஓ கூட கிடைக்காதுங்க.
ம்.
அப்போ என்ன வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி எக்கனாமிக்கலி மூவ்மெண்ட் சொன்னால் ஒரு பேசிக் பிளேயர் மினிமம் வந்து five thousand to eight thousand சின்ன கிளப்புக்கு.
ம்.
ஸ்டேட்க்கெல்லாம் வேணாங்களா ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி தௌசண்ட். இப்போ கோகின்னு ஒரு பையன் நம்ம மீஃபாலேருந்து வந்து போனவர், அவர் கோரியாக்கெல்லாம் போகும்போது அவர் சேலரி ஸ்கேல்லாம் யூஎஸில் பேசுவாங்க, ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி தௌசண்ட் யூஎஸ்டி பேசுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன இருக்கா, ரொம்ப இருக்குது. வெதை இவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்களா? பந்து ராட்டுனா வெறும் பந்து பந்தை எத்தனா தான் ராட்டணும் இல்லை, அது அட்மினிஸ்ட்ரேஷனும் போகலாம். இன்னைக்கு உள்ள கோச்சஸ்ஸு, ரெஃப்ரி, ஃபீரோஸ், ஃபிசியோதெரப்பி, திடீர்னு ஒரு டாக்டராக கூட போயிடலாம் அவங்க, ஃபிசியோதெரப்பி, அப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸு, இந்த மாதிரி வலுவான அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க.
இப்ப இந்த கோச்சஸ் இருப்பாங்க இதெல்லாம். ம். ம்.
Whether they are interested to go.
அப்ப இது பொருளாதாரத்துக்கும் மேம்படும் போது அப்புறம் ஏன் மித்ரா வந்து உங்களுக்கு ஃபன்னு?
நீங்கள் திருப்பி திருப்பி அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
அதில் தான் கேட்குறேன் நானு.
நீங்கள் கேட்க கேட்க நான் ஒன்று தான் சொல்லுவோம், இன்னைக்கு மித்ரா எந்திரிச்சு பார்க்கணும் என்ன நடக்குதுங்க அப்படின்னு.
ம். ம்.
இதை வந்து அவங்க வெறும் பந்துராட்டு, இது வெறும் தமிழ் ஸ்கூல் ஈவெண்ட் நினச்சாங்கன்னா அது அவங்களோட மைண்ட் செட்டு.
ம். ம்.
ஆனால் அந்த லீடர்ஸ் அப்படி நினைக்கக்கூடாது.
ம்.
அவங்க என்ன அதை பார்க்கணும்னு சொன்னால் இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்க.
ம்.
We are transforming people out to make money, income and also live a good lifestyle.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இதை வேலை செஞ்சு தான் ஆகணும்.
ம். ம்.
They must come back to us.
கண்டிப்பா திரும்ப நம்மளும் விடாம கேள்வி கேட்போம், என்ன காரணம்னு சொல்லிட்டு, எதுக்கு கொடுக்கலன்னு கேட்போம்.
கேட்போம் நிச்சயம். நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நான் இதை வந்து விட போகிறது இல்லை. ஏன்னு கேளுங்களேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன மூவ்மெண்ட் தான். இன்னைக்கு ட்ரோன்ஸ், டிஜிட்டல் டெக்னாலஜின்னு போயிட்டு எல்லாம் போயிட்டு இருக்காங்க. நாங்களும் டிஜிட்டல் டெக்னாலஜிக்கு போகலான் இருக்கோம். எப்படின்னா இன்னைக்கு ஒரு பையன் பன்னெண்டு வயசு பையன் பந்துராடுறான்னா பதினேழு வயசுல அவனை ஒரு கிளப்க்கு கொடுக்கும் போது இன்னொரு பிரச்சனை வருது நம்மளுக்கு, நம்ம பையன்களை எடுக்க மாட்டுறானுங்க அப்படின்னு.
ம்.
அப்போ அந்த எடுக்க போறவன் கோச்சுக்கு நான் வந்து அவனுக்கு ஒரு லிஸ்ட் கொடுப்பேன். இந்த பையன் வந்து பன்னெண்டு வயசுல ஆரம்பித்தான், இன்னைக்கு வரைக்கும் பதினஞ்சு ஏழு வருஷமாக அந்த பையன் என்ன நான் ட்ரைனிங் பண்ணியிருக்கான் எஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கொடுத்தா ஒரு கோச் என்ன நினைப்பான், ஐயோ இவனை சும்மா சும்மா வெளியே போட முடியாது.
அதாவது அவனோட அடைவு நிலை என்னெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு ம் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ம்
அதுக்கெல்லாம் காசு தானேங்க தேவைப்படும். We have already நாங்கள் அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் போனோம். நாங்கள் வந்து யூபிஎம்ல ப்ரொஃபஸர் ஷாமலா கூட பேசி அவங்க கூட இணைஞ்சி ஒரு ப்ரோக்ராம் உருவாக்கணும். அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஹாக்கிக்கு செய்கிறேன், நான் இதே வந்து தமிழ் ஸ்கூலுக்கும் செய்கிறேன் ஃபுட்பாலுக்கு, அன்பா வாங்க அப்படின்னு. பணங்க தேவைப்படுமே. ஏன்னா நான் சொல்கிறது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது பிள்ளைங்களை மானிட்டர் பண்ணணும். ஒவ்வொரு வாரமும் அவன் ட்ரைனிங் முடிஞ்சோன்னா அவனோட ஃபிசிக்கல் கண்டிஷனும் போடணும். அது தவிர ஒவ்வொரு இந்த வருஷத்தில் அவன் எத்தனை ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் எவ்வளோ ஓடினான்னு சொல்லி, அடுத்த வருஷத்தில் அவன் எவ்வளோ ஓடினான்னு சொல்லி அவனை ப்ரோக்ராம் பண்ணணும். அவன் பாடி ஃபிசிக்கல், அவன் எந்த பொசிஷனில் விளாண்டான், அவன் எப்படி அவனோட ராட்டு திறமை இருக்குது, எந்த கிளப்க்கு விளாண்டுக்கிட்டு இருக்கான், என்னென்ன கோல் பண்ணியிருக்கான், எந்தெந்த டிஃபெண்டில் எவ்வளோ நாள் விளாண்டுருக்கான், இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்காக கொடுத்தாதான் ஒரு கோச் வந்து ஓ இந்த பிளேயரை நம்ம சும்மா வெளியாக்க முடியாது, ஏன்னா இவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக் இருக்குன்னு. டைம் போக டைம் போக டெக்னாலஜியை சேர்த்து நம்ம டிஜிட்டலுக்கு பிளாட்ஃபார்ம் போகணும்னு சொன்னால் நம்மளுக்கு financially we need lot of assistance.
சரி, இறுதியாக அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க,
மீஃபா வந்து அடிப்படையில் தொடங்கி உச்சம் வரைக்கும் போனீங்க, கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜை தொடர அளவுக்கு போனீங்க, திரும்ப அடிப்படைக்கு வந்துட்டீங்க. இப்போ மீஃபா வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுது, இந்த இந்திய சமுதாயத்துக்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு கம்ப்ளைண்ட் கம்யூனிட்டியாக இருக்காதீங்க. இதுதான் எனக்கு வந்து ஒரு மன வருத்தம். ஏன்னா நாங்களாம் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், இதுக்கு வந்துட்டோம், கம்யூனிட்டிக்காக செய்கிறோம். இங்கே உட்காந்துக்கிட்டு அங்கிட்டு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும், அது என்ன பிரச்சனை இருக்கா, சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதை வந்து அப்படியே தூக்கி போட்டு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியும் அதை மட்டும் பாருங்கள். அப்படி தமிழ் ஸ்கூல் பிள்ளைங்களா இருந்து வந்தால் பேரண்ட்ஸாக இருந்தாங்களோ அவங்க வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நாங்கள் ஒன்றும் காசு கேட்காம கொடுக்கணும். அவங்களே முன்னுக்கு வந்து பரவாயில்ல என் பிள்ளை விளையாடுதே மீஃபாக்கா நாங்கள் ஒரு நூறு வழி கொடுக்கணும் ஒரு வருஷத்துக்கு, அந்த மாதிரி என்னாச்சும் ஒன்று செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை தவிர எங்களுக்கு செய்யலைனாலும் அந்த ஸ்கூலுக்கு செய்யணும். அப்போ தான் அந்த ஸ்கூல் பையனுங்க பந்துலாடுவாங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் மாதிரி. இதை தவிர லீடர்ஸ்க்கு போயிடுவோம். லீடர்ஸ் வந்து எல்லாம் ப்ரோக்ராமும் செய்கிறோமே, ஒரு சும்மா நான் வந்து நின்று ஒரு ப்ரோக்ராம் செய்கிறேன்னு சொல்லி பேர் வாங்கிட்டு போகிறதோட இந்த ப்ரோக்ராமால் என்ன பலன் நடந்துச்சு அப்படின்னு உள்ள ப்ரோக்ராமை பார்த்தாங்கன்னு சொன்னால் மீஃபா is one of it. ஏன்னா இந்த ப்ரோக்ராமால் என்ன நடக்க போகுது, இந்த பிள்ளைக்கு வந்து பிரைமரி ஸ்கூலில் கோ கரிக்குலம் பாயிண்ட் கிடைக்கும், இதே செகண்டரியில் விளையாண்டாலும் அந்த பாயிண்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம கேபிஎஸ்ஸை லிங்க் பண்ணியிருக்கோம், கேபிஎஸ் நம்மளை ரெக்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதை தவிர நாங்களும் கேபிஎஸ்ல போய் கேட்குறோம். அவங்க என்னென்னா ரேஸ் பேஸ் பாலிட்டிக் பார்ட்டியாக, ஐ மீன் ஸ்போர்ட்ஸ் பார்ட்டியாக இருக்கிற வச்சு பெருசாக செய்ய முடியாது, ஏதோ ஒரு சின்ன டொனேஷன் கொடுக்கலான்னு. நான் பத்தாயிரம் வழி இருபதாயிரம் வழி கொடுத்தாங்க, நம்ம சின்னதாக தான் செய்யணும். ஆனால் அந்த உணர்வு ரொம்ப பெருசாகி மக்களுங்க ரொம்ப கூட வந்து இதில் இன்வால்வ் பண்ணணும்னு சொல்லும் போது நம்மளுக்கு பணம் தானே இன்னும் கூட வருது. அதில் மித்ராவை தவிர வேறு என்ன வகையில இது வந்து பிரைம் மினிஸ்டருக்கு இன்னைக்கு காலில் எட்டினா கூட அவர் அதான் பார்க்கணாரு. ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, போன வாட்டி நஜீப் இருக்கும் போது அவர் வந்து தான்சி சுப்ராடு சொல்லியிருக்காரு, ஏ மீஃபா ஃப்ரேம் அந்த ஃப்ரேமை வந்து என் ஆஃபீஸில் வெயின்னு, ஏன்னா எஃப்ஏஎம் கப் வந்து நாங்கள் ஃபண்ட் பண்ணோம் வெயின்னு.
ம்.
யாராக இருந்தால் நாங்கள் அந்த டைமில் நீங்கள் பிரதமராக இருக்கீங்க, உங்களுக்கு தானே அந்த நன்மை அப்படின்னு நினச்சி செய்ய வேண்டியது தானே.
ம்.
அதுதான் நான் எதிர்பார்க்குறேன்.
நல்லது. கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாம் நடக்கும். மீஃபா திரும்பவும் பழைய இப்ப நல்லா செஞ்சுட்டு இருக்கீங்க நிறைய விஷயங்கள். மீண்டும் அந்த பெரிய உச்சத்துல மீஃபாவை பார்க்கணும்னு நம்பிக்கை நாங்களும் ரொம்ப நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி இன்று நம்மளோட அரங்குல இணைந்ததற்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு தயாளன்.
நன்றி, நன்றி.
நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. Thank you.
இன்று நமது நெத்தியடி நிகழ்ச்சியில் மீஃபாவுடைய தலைவர் அவர்கள் இணைந்திருந்தார். கால்பந்து என்பது அது வந்து மலேசிய இந்தியர்களுடைய மிகப்பெரிய அடையாளம். நீங்க எண்பது தொண்ணூறாம் ஆண்டுகள்ல தேசிய அணியை எடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஆட்டக்காரராக இருந்தவர்கள் இந்தியர்கள். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இந்த நமது தேசிய அணியில் இந்தியர்கள் இருக்க மாட்டார்களா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெறிச்சோடிய சூழல் நிலவியது. அந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்டதுதான் மீஃபா. மீஃபா வந்தார்கள், தங்களுடைய அடித்தளமான ஆணித்தரமான பதிவை முன்வைத்தார்கள். மிகச்சிறந்த ஆட்டக்காரர்களை Malaysia முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை அணிகளுக்கும் தருவித்து கொடுத்தவர்கள் மீஃபா. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, மீண்டும் அடிப்படையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை வளர்க்குறோம், அவங்களுக்கு இந்த கால்பந்து உணர்வை ஊட்டணுன்றதுக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சமாவது மனம் இறங்கி எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேக்குறாங்க. யாருகிட்ட கேக்குறாங்க? யாருகிட்ட ஃபண்ட் இருக்கோ அவங்ககிட்ட தான் கேக்குறாங்க. கூப்பிடுங்க, உட்காந்து பேசுங்க, எடுத்து பாருங்க. இதுல அரசியல் இவன் அவன் அப்படிலாம் கிடையாது. இதற்கு பின்னாடி சமூகம்ன்ற ஒண்ணு இருக்கு. இதன் மூலியமா தமிழ் பள்ளிகள் வந்து பலனடைய போறாங்க. இது கொடுத்தா இதை வந்து இவங்க பேரு போயிரும், இதை கொடுத்தா இவங்க பேர் எடுத்துப்பாங்க, அப்படி இல்லை. இது நேரடியா ஒரு தலைவன் என்ற முறையில் நேரடியா நோக்கி இந்த சிக்கலை இப்படிதான் களையணும்னு போனீங்கன்னா இன்னும் தலைச்சிறந்த விளையாட்டாளர்களை மீஃபா உருவாக்கும். அதற்கு நீங்க உறுதுணையா இருந்தீங்க அப்படின்றத வரலாறு சொல்லும். கண்டிப்பா அவங்க அதை சொல்லுவாங்க, இவர் தலைமையில தான் நடந்துன்னு. இப்ப அன்பானந்தம் வந்து நம்ம கிட்ட சொல்லலையா, நஜீப் பண்ணாரு இவ்வளவு விஷயம், இவர் பண்ணாரு இவ்வளவு விஷயம் சொன்னாரு. அதே மாதிரி உங்களுடைய பேரும் நிலை பெறும். அரசியலை நகர்த்தி வைத்து விட்டு சமூகத்திற்கான ஒரு விளையாட்டு இது, சமூகத்தை உயர்த்துவது அப்படின்றத நோக்கத்தோட பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிரச்சனைகள் தீரும். அடுத்த நெத்தியடியில் சந்திப்போம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம், வணக்கம்.